Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. Hey there, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னது மாதிரி இன்றைக்கி நம்ம travel vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆஃப்டர் லஞ்சு நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டுருக்கோம். ட்ராண்ட்ரம் ஏர்போர்ட் தான். அண்டு ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா 7:30க்கு. ஸோ ஒரு 2 hour or 2.5 hours முன்னாடி அங்கே ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக லஞ்சு முடிச்சதும் நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அண்டு எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலியோடு தான் கிளம்பிட்டுருக்கோம். அண்ட் என்னோடய உமா பாப்பா எல்லாருமே டேரெக்டாக வந்து ஏர்போர்ட்டுக்கு வருவாங்க அங்கேருந்து கிளம்பி. ஸோ நாங்கள் இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பிட்டுருக்கோம். நெஹான் அண்ட் முனோஸ் கிச்சன் முனோ எல்லோரும் இந்த பக்கம் இருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் ரிம்ஷா குட்டி வந்து மைனி பசங்க கூட தான் உட்காந்துட்ருக்கா.
ஹாய், உங்களே ஹாய் சொல்லு. ஹாய் ரிம்ஷா, ஹாய். Thumbs up.
And UK ல வந்து நம்ம போக போகிற இடம் பார்த்திங்கன்னா லீட்ஸ் அப்படிங்கிற இடம் தான். ஸோ அங்கே தான் வந்து இப்போதைக்கு வந்து டெம்பரரியாக வந்து டெய்லி ரெண்டல் பேசிக்கில் வந்து வீடு புக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அங்கே தான் போக போகிறோம். இப்போ நம்ம ட்ராண்ட்ரம் ஹைவே வந்தாச்சு. இங்கேருந்து இன்னும் ஒரு 30 மினிட்ஸில் நம்ம வந்து ஏர்போர்ட் ரீச் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நடுவில் ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சைடில் வந்து டீ குடிக்கிறதுக்காக வந்து ஒதுக்கி இருக்கோம். ஸோ இங்கேருந்து வந்து டீ குடிச்சிட்டு அப்புறம் வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்பணும். அண்டு அப்படியே வந்து பசங்களுக்கு நைட்டு டின்னருக்கு வந்து ஏதாச்சும் சாப்பிட்றதுக்காக வந்து டின்னருக்கு பரோட்டா அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும். பசங்களுக்கு மட்டும் இல்லை, அஃப்கோர்ஸ் எங்களுக்கும் வாங்கணும். Because வந்து ஃப்ளைட் டிக்கெட்டில் வந்து டின்னர் எதுவும் மென்ஷன் பண்ணலை, சாப்பாடு ஃபுட்டு. ஸோ அதனால் வந்து நம்ம எதுக்கும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ வந்து எல்லோரும் சூப்பராக வந்து பருப்பு வடை உளுந்த வடையெல்லாம் வச்சு டீ எல்லாம் குடித்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம திரும்பவும் ஏர்போர்ட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஏர்போர்ட் ரீச் பண்ணியாச்சு. அண்ட் ஆல்ரெடி என்னோடய அம்மா அப்பாலாம் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்களும் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படி பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் ஏர்போர்ட்டுக்கு உள்ளாடி போனதுக்கப்புறமா வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சலாம் சொல்லிவிட்டு இப்போ வந்து நம்ம இப்போ உள்ளே வந்தாச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, இனி கொஞ்ச நாளுக்கு வந்து எல்லாரையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நாம் செக்இன் செக்ஷனில் இருக்கோம். லக்கேஜ் செக்இன் பண்ணிவிட்டு மேலே வந்தாச்சு. மேலே இருந்து நாங்கள் வந்து அந்த கண்ணாடி வழியாக வந்து எல்லாருக்கும் வந்து பாய் சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து நாம் இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அப்புறமா ஹேண்ட் லக்கேஜ் செக் பண்ணாங்கல்ல, ஸோ அதுவும் முடிச்சுட்டு நம்ம வந்து வெயிட்டிங் ஹாலுக்கு போக வேண்டியது தான்.
ஸோ இப்போ வந்து இமிக்ரேஷன் முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜ்லாம் வந்து செக்இன் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து கொடை மட்டும் வந்து தனியாக வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க சொன்னாங்க. கொடைக்குள்ளே ஏதாச்சும் இருக்கா அப்படின்லாம் வந்து செக் பண்ணாங்க. ஸோ வந்து கொடை எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் அதை நீங்கள் தனியாக வந்து அந்த ட்ரேயில் எடுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து எல்லாம் மற்றபடி சார்ஜரு, அதுக்கப்புறம் ஃபோனு இதெல்லாம் தனித்தனியாக தான் வைக்கணும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ட்ரே வைக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ எல்லாம் முடித்து வெயிட்டிங் ஹால் வந்தாச்சு. ஸோ வந்து இப்போது வெயிட்டிங் ஹாலில் வந்துட்டு ஒவ்வொரு ஃப்ளைட்ஸும் வரதை பார்த்துட்டு நாங்கள் இருந்தோம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா ரொம்ப க்ளோஸாக வந்து ஃப்ளைட்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ளைட் வந்ததும் அதில் வந்து வாக்கிங் அந்த இது பேத் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, அப்புறமா லக்கேஜ் போடுறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து நமக்கான ஃப்ளைட்டில் வந்து கூப்பிட்டாச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து ஃப்ளைட்டுக்கு தான் போக போகிறோம். ஃப்ளைட்டு பார்த்திங்கன்னா கனெக்டட் ஃப்ளைட் தான். ஸோ அபுதாபியில் போய் ஃபஸ்ட்டு வந்து ரீச் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு 3 ஹவர்ஸ் ஆர் 4 ஹவர்ஸ் வந்து வெயிட்டிங். அதுக்கப்புறமா அங்கேருந்து யூகேக்கு ஃப்ளைட்டு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அபுதாபிக்கான ஃப்ளைட்டில் தான் ஏற போகிறோம். அண்ட் அபுதாபியில் போய் ரீச் பண்ணுறதுக்கு வந்து ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா 4.5 ஹவர்ஸ் ஆகும். ஸோ அப்படியே நான் போயிட்டுருக்கும்போது தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக ஃப்ளைட்டுக்குள்ளாடி வந்தாச்சு. இந்த ஃப்ளைட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னது தான். ஸோ ஒரு பக்கம் ஒரு 3 சீட்டு, இன்னொரு பக்கம் 3 சீட்டு ஆப்போசிட்டில் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நெஹான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு விண்டோ சீட் கிடச்சிருக்கு. இப்போ விண்டோ சீட் வந்து சண்டை பிடிக்காமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணோன்னா, இந்த ட்ராவல் டைமை வந்து ஹாஃபாக பிரித்து ஃபஸ்ட்டு ஹாஃப் ஒருத்தங்க அண்ட் செகண்ட் ஹாஃப் ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பங்கு வச்சு கொடுத்தாச்சு. ஸோ இப்போ நெஹான் உட்காந்துட்ருக்கான். அண்டு லக்கேஜ் எல்லாம் வந்து ஹேண்ட் லக்கேஜ் எல்லாம் வந்து மேலே வச்சாச்சு. அண்ட் சாப்பாடை மட்டும் பக்கத்தில் வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா எடுத்து சாப்பிடணும். அண்ட் ரிம்ஷாக்கு பார்த்திங்கன்னா வந்து பேபியாக இருக்கும்போது flight travel பண்ணது சுத்தமாக அவளுக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இதுதான் அவளுக்கு ஃபஸ்ட் டைம் ட்ராவல்னு கூட சொல்லிக்கலாம். அவளுக்கு கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா அவள் வந்து ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா ட்ராவல் டைமில். நான் கண்டிப்பாக அவளோட அந்த எக்ஸ்ப்ரெஷனை வந்து ஷூட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவளை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் பண்ணி ஒரு 20 மினிட்ஸில் வந்து நான் பசங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து கொடுத்துருந்தேன். பரோட்டாவும் கூடவே வந்து பன்னீர் டிக்கா மசாலாவும் தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோம். கூடவே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் தோசை அந்த ஊத்தப்பம் மாதிரி கேட்டிருந்தாங்க. எல்லோரும் வந்து சூப்பராக சாப்பிட்டு முடித்தோம். என்ஜாய் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அதில் என்ன விஷயம்னா வந்து சாப்பிட்டு முடிச்சு 10 மினிட்ஸில் ஃப்ளைட்டில் ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது தெரிஞ்சிருந்தால் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்துருக்க மாட்டோம். எனிஹவ் அங்கே கொடுத்தது வந்து சிக்கன் பிரியாணி தான். ஸோ சிக்கன் பிரியாணி அண்டு கூடவே வந்து தயிர், சுகர் அண்ட் சால்ட் இந்த மாதிரி தான். பசங்க வந்து அஃப்கோர்ஸ் ஸ்பைசியான பிரியாணி வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ வாங்கிட்டு வந்திருந்ததும் நல்லது தான். பட் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருக்க மாட்டோம், பசங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருப்போம். ஸோ இதுக்கு தந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டேன். பசங்களுக்குள்ள ஃபுட் ரெண்டையுமே ரிட்டர்ன் பண்ணிட்டோம். அப்புறமா வந்து சூடாக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காஃபி வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம்.
அண்டு பிரியாணி பார்த்திங்கன்னா இதுதான். கீழே ஃபுல்லாக வந்து சிக்கன் வச்சு கோட்டிங் கொடுத்துட்டு மேலே வந்து கொஞ்சமாக ரைஸ் வச்சுருக்காங்க. ஸோ வந்து ரைஸை விட சிக்கன் தான் அதிகமாக இருந்தது. எனக்கு வந்து நான் டேஸ்ட் பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃப்ரைட் ஆனியன், ஃப்ரைட் அந்த கேஷ்யூஸ்லாம் போட்டு. பட் வயிற்றில் தான் சுத்தமாக இடமே இல்லை. Because வந்து பரோட்டா வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்போ தான் இதை கொண்டு தந்திருந்தாங்க. ஸோ வந்து தந்ததுக்கு ஒரு 2 ஸ்பூன் போல் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் அப்படி வந்து கொடுக்குறது மாதிரி தான் இருந்தது. கஷ்டமாக தான் இருந்தது. பட் என்ன பண்ணுறதுக்கு, எல்லாத்தையும் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் மனசு வரல. ஸோ அதனால் வந்து 2 ஃபுட்டு மட்டும் வாங்கியிருந்தோம். ஸோ அதையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கொடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ளைட் லேண்ட் ஆக போகுது. ஸோ க்ளோஸாக வந்தாச்சுது. வெளியே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது அந்த வியூ. ஸோ இப்போ வந்து நாம் ரைட் now Abu Dhabi ஏர்போர்ட்டில் இருக்கோம். இங்கே வந்து ஒரு 3 hours or 4 hours waiting time இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து அப்படி ஏதாச்சும் லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த அபுதாபி ஏர்போர்ட் ஃபுல்லாக லைட்டாக வந்து சுற்றி பார்க்குற மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா பார்த்துட்டு எப்படி அந்த 4 ஹவர்ஸ் வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணணும்னு தெரியல. ஸோ அப்படி போகணும். ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு எங்கேயாச்சும் இடம் கிடைக்குமான்னு பார்க்கணும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜ்லாம் செக் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து உள்ளாடி அலோவ் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து வெயிட்டிங் ஹால் தேடி தான் போயிட்டுருக்கோம். ஸோ அப்படி ரெஸ்ட் ரூம் ஏதாச்சும் போகணுன்னா போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெயிட்டிங் ஹாலில் போய் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்க வேண்டியது தான். படுக்கிறதுக்கு வசதியாக இடம் கிடச்சுன்னா அப்படி கொஞ்சம் நேரம் படுத்துக்கலாம். Because இப்போ வந்து அபுதாபி ஏர்போர்ட்டில் வந்து 12 o'clock வந்து நைட் டைம் இந்தியன் டைமுக்கு ரீச் பண்ணோம். அண்ட் அங்கேருந்து 4 o'clock 4 AMக்கு தான் அடுத்த ஃப்ளைட்டு. ஸோ அது வரைக்கும் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ இப்போ வந்து நம்ம உள்ளாடி வந்தாச்சு. உள்ளாடி ரொம்ப அழகாக இருந்தது அந்த வியூ பார்க்குறதுக்கு. ஸோ அங்கே இருந்த அந்த சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருந்தோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போதே சீட் பக்கத்தில் சார்ஜிங் போர்ட் வந்து கண்ணில் பட்டுது. ஸோ நானும் அவசரமாக வந்து உட்காந்து சார்ஜ் போட்டால் அது வந்து அதில் வந்து பவரே இல்லை. ஸோ கனெக்ஷன் வந்து ரிமூவ் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அப்புறமா வெயிட்டிங் ஹாலில் போகலாம், நீ சார்ஜ் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இப்போ வெயிட்டிங் ஹாலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து ஜஸ்ட்டு பாஸ்போர்ட் அண்டு டிக்கெட்டும் செக் பண்ணிவிட்டு உள்ளாடி விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வெயிட்டிங் ஹாலுக்கு தான் வந்திருக்கோம், அடுத்த ஃப்ளைட்டுக்கான வெயிட்டிங் ஹாலுக்கு. ஸோ இங்கே வந்து சின்ன சின்னதாக அதை படுக்கிறதுக்கு மாதிரி சீட்டர் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் அப்படியே படுத்துட்டு ஃபோனும் சார்ஜ் போடலான்னு டிசைட் பண்ணிவிட்டு நான் வந்து ஃபோனையும் சார்ஜ் போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துகிட்டே வந்து தூங்க முடிஞ்சால் தூங்கணும். ஒரு 1 ஹவராக தூங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன், பார்ப்போம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து 4 ஹவர்ஸ் டைம் முடிஞ்சு ஃப்ளைட்டில் வந்து எல்லாரையும் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொரு சீட் வைஸில். ஸோ வந்து லாஸ்ட்டு சீட் அப்படிலாம் வந்து இந்த ஃப்ளைட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு தான். அதாவது நடுவில் வந்து ஒரு 4 சீட், அப்புறமா 2 சைட்லேயும் 3 3 சீட்ஸ் இருக்கும். எங்களுக்கு கரெக்டாக மிடில் தான் கிடச்சிது. விண்டோ சீட் இந்த வாட்டி கிடைக்கல. ஸோ அது ஆல்ரெடி தெரிஞ்சது தான். அதனால தான் முந்தின வாட்டியே பசங்களுக்கு வந்து விண்டோ சீட்டை வந்து பங்கு வச்சு கொடுத்துட்டோம். ஸோ சீட்டில் வந்து ஆல்ரெடி வந்து மூடுறதுக்கான பிளாங்கெட், அப்புறமா வந்து ஐ மாஸ்க், அப்புறமா mini tooth brush, tooth paste and இந்த ஸ்பாஞ்ச் பார்த்திங்கன்னா காதில் வந்து டேக் ஆஃப் பண்ணும்போதெல்லாம் காது அடைச்சது மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த டைமில் வைக்கிறதுக்கான சின்ன ஸ்பாஞ்ச் போல் ஒன்று கொடுத்துருந்தாங்க, பட்டு போல். அப்புறமா வந்து சானிடைசர் அண்ட் வெட் சானிடைசர் இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தான் பசங்க வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ஓப்பன் பண்ணி என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளைட்டில் வந்து ஜஸ்ட் அந்த ஃபுட்டோட முடிஞ்சது ப்ரொவைட் பண்ணது. ஸோ இந்த வாட்டி வந்து கொஞ்சம் லாங் டைம் ட்ராவல்னு சொல்லலாம். Because 8 hours நம்ம ஃப்ளைட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அவங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு கிட்டும் கொடுத்தாங்க. இதுவும் ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ண முன்னாடியே கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவும் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அவ்வளோ நேரம் அவங்களுக்கு போரிங்காக இருக்கும், தூங்கவும் மாட்டாங்க. ஸோ அது நடுவில் இந்த மாதிரி விளையாடுற மாதிரி இருக்கும். 8 ஹவர்ஸ் ட்ராவல் டைமில் வந்து நைட்டு 4 AMனா மத்தியானம் இந்தியன் டைமுக்கு ஒரு 12 நூன் வந்து லேண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் எப்படி டைம் போக போகுதுன்னே தெரியலை. தூங்குறதுக்கு வந்து சீட்டை வந்து கொஞ்சம் சரித்து வைக்கலான்னா வந்து என்னோடய சீட்டு வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகலை. ஸோ நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான் உட்காந்துட்டே இருந்தேன். அண்ட் இந்த ஃப்ளைட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஒரு டைமில் ஒரு 500 பீப்புளுக்கு மேலே வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், சீட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து இதில் நம்ம ஃப்ளைட் போகிறத வந்து மேப் மூலமாகவும் கேமரா மூலமாகவும் பார்க்கலான் ரெண்டு ஆப்ஷன் வந்து நான் ஸ்க்ரீனில் பார்த்தேன். ஸோ அதுதான் இப்போ ஃப்ரண்டில் இருக்க அந்த லேண்ட்ஸ்கேப் கேமரா ஆன் பண்ணி பார்த்தேன். ஸோ ரைட் now நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த ரோட்டில் வந்து லைட்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல அந்த பேத்தில், ஃப்ளைட் போகிற பேத்தில். ஸோ அந்த லைட்ஸ் தான். ஸோ கரெக்டாக அந்த ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் பண்ணுறது கரெக்டாக அந்த தெரியும் பாருங்கள், லைட்ஸ் கீழே அப்படி மேலே அப்படி போகிறது மாதிரி. ஸோ பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. என்ன கொஞ்சம் பகலில் போயிருந்தால் இன்னும் கிளியராக பார்த்துருக்கலாம் அப்படின்னு ஃபீல் ஆச்சுது. ஸோ ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி கொஞ்சம் நேரத்துலேயே பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அப்புறமா எங்களுக்கு எல்லாம் கொடுத்துருந்தாங்க. பசங்களுக்கு சின்ன ஒரு பீஸாவில் ஒரு லெந்தி பீஸா மாதிரி ஒரு சின்ன ஸ்நாக் மாதிரி கொடுத்துருந்தாங்க, நீளமாக இருந்தது. அதில் கொஞ்சம் சாஸ் அப்புறமா கெச்சப் அண்ட் கொஞ்சம் வெஜ்ஜீஸ்லாம் வச்சு, அப்புறமா எங்களுக்கு பார்த்திங்கன்னா அடல்ட்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பேஸ்ட்ரி, அதுக்கு உள்ளாடி சம் பொட்டேட்டோ ஸ்டஃபிங் அந்த மாதிரி இருந்தது. ஓகே, சாப்பிட்ற மாதிரி இருந்தது. கொஞ்சம் சூடு பண்ணி கொடுத்ததுனால கொஞ்சம் நல்லா இருந்து சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அது சாப்பிட்டு ஒரு 3 ஹவர்ஸ் டைம் இருக்கும்னு நினைக்கிறேன் கேப்பு. அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. ஸோ பசங்களுக்கு என்னெல்லாம் பார்த்திங்கன்னா சாக்கோ சிப்ஸ் போட்டு மெல்ட் பண்ண பேன் கேக், அது கூடவே some sweet dipping and some fruits, அப்புறமா வந்து யோகர்ட் அண்டு பட்டர், அப்புறமா வந்து கெச்சப் கொடுத்துருக்காங்க. அண்டு கூடவே பனானா மஃபின், அப்புறமா ஆப்பிள் ஜூஸ், பேக்டு ஜூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாம் தான். ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்து முடிச்சுட்டு அப்புறமா அடல்ட்டுக்கு கொடுக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ நாங்கள் வந்து ஆல்ரெடி சூஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து எப்படி இருக்கும்னு தெரியலை, பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சம் கிராக்கர்ஸ் வச்சுருக்காங்க, ஏதோ ஆலிவ் ஃப்ளேவரில் நினைக்கிறேன். ஸோ அதை நெஹான் சாப்பிடுவானா என்னன்னு தெரியலை. அப்புறமா இதுதான் நான் சொன்ன பனானா மஃபின் நினைக்கிறேன், சாக்லேட் மஃபின் மாதிரி இருக்குது. அப்புறமா இது வந்து ஒரு சாக்லேட் க்ரன்ச்சி சாக்லேட் பார் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கிட்ஸ் காம்போவில் இருக்கும். அண்ட் பசங்க சாப்பிட முடிக்கிறது முன்னாடி எங்களுக்கான ஃபுட்டும் வந்து தந்துட்டாங்க. ஸோ இதுலேயும் பனானா மஃபின் இருக்குது. இது பனானா மஃபின் மாதிரி தான் இருக்குது. நான் வந்து இன்னும் டேஸ்ட் பண்ணலை. ஸோ வந்து அடுத்ததாக நம்ம பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓ my God, இதில் வந்து பார்த்ததும் நான் வந்து அப்படியே வந்து ஷாக் ஆகிட்டேன், தூக்கி வாரி போட்டுச்சு. எப்படிடா இதை சாப்பிட்றதுன்னு எனக்கு தெரியல, அப்படியே மூடி வச்சுட்டேன். அடுத்ததாக இதில் வந்து சம் யோகர்ட், அதுக்கு மேலே வந்து ஓட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி ஏதோ ஸ்வீட் ஹனி எல்லாம் போட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க. மேபி இது டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி நம்ம இதை தான் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இதை எடுத்து டேஸ்ட் பண்ணால் அப்படி வந்து ஒரு ஐஸும் புளிப்பு மட்டும் வந்து வாயில் வச்சதும் ஏன்டா சாப்பிட்டோன்னு ஆயிடுச்சுது. அந்த புளிப்பும் அந்த ஐஸு மட்டும் வந்து சில்லுன்னு சாப்பிடவே முடியலை. மேலே கொஞ்சம் ஸ்டஃபிங் போல் போட்டிருந்தாங்கல்ல, அந்த ஃபில்லிங் போல், அது மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ அதை மட்டும் நான் லைட்டாக எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே அதையும் நான் மூடி வச்சுட்டேன் எடுத்தது மாதிரி. ஸோ சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்லேட். ஸோ எனக்கு எக்னாலே அவ்வளோ பிடிக்காது. ஸோ ஆம்லேட்டை வச்சு அது கூட சம் பொட்டேட்டோ, அது கூடவே ஹாட் டாக் மாதிரி சிக்கன் இது வச்சு ஹாட் டாக் மாதிரி ஏதோ வச்சுருந்தாங்க. ஸோ அது எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஸோ அதை அப்படியே மூடி வச்சுட்டு நான் வந்து ட்ரிங்குக்கு என்ன வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் சூடாக வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டீ கேட்டிருந்தேன். அதையும் குடிச்சிட்டு ஏன்டா வாங்கினோங்கிறது மாதிரி ஃபீல் ஆகிற மாதிரி தான் இருந்தது. Because some plain tea, அது கூடவே சின்ன கண்டெய்னரில் வந்து ஒரு 2 ml இருக்குமா இல்லை 5 ml இருக்குமான்னு தெரியல, பால், கட்டி பால் அதை தந்திருந்தாங்க. அதையும் போர் பண்ணிவிட்டு சம் ரெண்டு அந்த சுகர் இது தந்திருந்தாங்க. ஸோ அதையும் வந்து கொட்டி மிக்ஸ் பண்ணி குடித்தேன். ஏதோ தண்ணியாக குடிச்ச மாதிரி இருந்தது. ஸோ இப்போ வந்து நான் மேப் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு முக்கால் பங்கு 75% நம்ம வந்து ட்ராவல் பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் 80% முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் தான். நம்ம இந்தியன் டைம் 12 o'clockனு சொல்லியிருந்தேன். பட் இங்கே வந்து பாருங்கள் 4 o'clock காட்டுது. அதாவது இங்கிலாந்து டைமுக்கு வந்து 4 o'clock காட்டுது. நம்ம வந்து 6 o'clock வந்து போய் சேருவோம். ஸோ இன்னும் ஒரு 2 hours travel பண்ணணும். 6:05க்கு நம்ம ரீச் பண்ணிடுவோம்னு போட்டிருக்காங்க. அண்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து -68 ஃபேரன்ஹீட்டில் இருக்குது பாருங்கள். ஸோ இன்னும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இங்கிலாந்தில் இப்போதைக்கு வந்து வெதர் வந்து விண்டரோட எண்ட் அப்படிங்கிறதுனால 6, 7, 4, 5 இந்த மாதிரி தான் டெம்பரேச்சர் இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இப்போ நம்ம லேண்டிங் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இப்போ நமக்கு வந்து அங்கே லேண்ட் தெரியுது பாருங்கள். அந்த ஸ்கை ப்ளஸ் லேண்ட் அந்த ஜாயிண்ட் வியூ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சன்ரைஸ் ஆகக்கூடிய டைம் இப்போ நான் சொல்லியிருந்தேன் 6 மணிக்கு ரீச் ஆகும்னு. ஸோ இப்போ வந்து 5:30 இருக்கும். ரொம்ப அழகான ஒரு வியூ வந்து, பட் விண்டோ சீட் கிடைக்கலனாலும் பக்கத்தில் இருக்க விண்டோ மூலமாக நான் பார்த்து என்ஜாய் பண்ண அந்த வியூவை ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ரைட் நான் என்ன காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்க்ரீனில் வந்து லேண்டிங் ஆக போகிறது தான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ லேண்ட் ஆக போகிறது தெரிஞ்சதுமே நான் வந்து திரும்பவும் வந்து flight camera, landscape camera on பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த ரோட்டில் இருக்க அந்த லைட்ஸில் வந்து ஜாயிண்ட் ஆகிறது தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ளையிங்கில் இருக்கோம். ஸோ லேண்ட் ஆகும்போது டக்குன்னு ஒரு ஷேக் ஆகும், அதோட வந்து அந்த லைனில் போய் ஜாயிண்ட் ஆயிடுவோம். ஸோ எஸ், நம்ம இப்போ வந்து சூப்பராக வந்து லேண்ட் ஆயாச்சு, அல்ஹம்துலில்லா. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து UK வந்து சேர்ந்தாச்சு. நான் சொல்லியிருந்தேன் ஃப்ளைட்டில் வந்து நமக்கு லாஸ்ட் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து எழும்ப ஸ்டார்ட் பண்ணோம். ஃப்ரண்டில் வந்து ஒரு 300 மேலே இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறமா வந்து நம்ம எழும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிவிட்டு என்னோடய திங்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நான் வந்து என்னோடய கையில் வந்து ஒரு பேக் பேக் அப்புறமா ஒரு சின்ன ஹேண்ட் பேக் மட்டும் தான் நான் ஸ்லிங் பேக் மாதிரி தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ இப்போ வந்து நெஹான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இப்போ ஆன்லைன் கிளாஸ்லாம் வந்து இருக்குது. ஆன்லைனில் எக்ஸாம்லாம் வந்து அவனுக்கு அட்டன் பண்ணணும். ஸோ அதனால் வந்து அவனுக்கான ஸ்கூல் பேக்கை கொண்டு வந்திருந்தான். அதுதான் அவனோட ஹேண்ட் லக்கேஜ். மற்றபடி வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு அவங்களோட லேப்டாப் பேகு. அதை தவிர்த்து வேறு எந்த ஹேண்ட் லக்கேஜும் நாங்கள் எடுத்துகிட்டு வரல. Because வந்து கனெக்டிங் ஃப்ளைட் ஒரு இடத்துல ஏறி இறங்கி போகிற இடங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இப்போ வந்து வெளியே வந்ததும் அவ்வளோ குளிராக இருந்தது. எதிர்பார்க்கவே இல்லை. சொல்லப்போனால் ஃப்ளைட்டில் தான் குளிர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃப்ளைட்லேருந்து வெளியே வந்ததும் அதை விட ஒரு 3 மடங்கு 4 மடங்கு குளிராக இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது அந்த குளிர் எனக்கு. அதுவும் ஏர்லி மார்னிங் வேறு, சொல்லவா வேணும். ஸோ வந்து அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, ஓ இவ்வளோ குளிராக இருக்குமா UK அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஃப்ளைட்லேருந்து நல்லபடியாக வெளியே வந்தாச்சு. இப்போ இமிக்ரேஷன் செக்ஷன் இங்கே பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடு. ஸோ அங்கே இருக்கிற சிட்டிசன்ஸ்க்கு மட்டும் சைடில் கொஞ்சம் வந்து தனியாக ஒரு க்யூ விட்டுருந்தாங்க. அது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருந்தது. ஸ்கேன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அவங்க வந்து ஸ்கேன் பண்ணிட்டு போகிறது தானே, அதனால. பட் ஃபாரினர்ஸ்க்கு வந்து ரொம்ப டைம் எடுத்தது. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஃபைனலாக நம்ம இப்போ லக்கேஜ் செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ராலியும் வந்து பே பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 1 பவுண்டு ஒரு ட்ராலி எடுக்கிறதுக்கு. ஸோ நாங்களும் வந்து நிறைய லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் இல்லையா. ஸோ அதனால் வந்து 2 ட்ராலி எடுக்க மாதிரி இருந்தது. ஸோ 2 ட்ராலி வந்து ஹஸ்பண்ட் வந்து பே பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அந்த டைமில் லக்கேஜை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரம்ஷா குட்டி வந்து லக்கேஜ் எடுக்கிறதுக்காக தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இது முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்ததும் சொல்லவே முடியலை. அந்த ஏர்போர்ட்டுக்கு உள்ளாடி இருந்ததை விட இன்னும் ஒரு 4 மடங்கு 5 மடங்கு குளிர் கூடின மாதிரி இருந்தது.
பத்தாததுக்கு வெளியே பாருங்கள், அப்போ தான் மழை பெஞ்சு முடிஞ்சிருக்குது. ஸோ வந்து நல்ல குளிர் காற்றும் பலமாக அடிச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து கேபுக்கு புக் பண்ணியாச்சு. கேப் இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வந்துடும். அண்ட் லக்கேஜ் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய கேப் தான் புக் பண்ண மாதிரி இருந்தது. அண்டு இதுவும் இன்னும் ஒரு 1 ஹவர் மேலே ட்ராவல் டைம். எல்லாருக்கும் கை சில்லுன்னு இருக்குது. ஸோ அதுதான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து ஒரு இங்கேருந்து ஒரு நான் சொன்னது மாதிரி 1 ஹவர் மேலே வந்து டைம் எடுக்கும். பட் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கன்னியாகுமரி டு ட்ரிவாண்ட்ரம் தூரம் இருக்குல்ல, ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ணணும். பட் இங்கே வந்து ரோட்ஸ்லாம் கிளியராக இருக்கிறதுனால 1 ஹவரில் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட். ஸோ நம்ம புக் பண்ண கேபும் வந்துடுச்சுது. ஸோ இதில் தான் நம்ம வந்து வீட்டுக்கு போக போகிறோம். ஐ மீன் நம்ம வந்து இப்போதைக்கு புக் பண்ணியிருக்க வீட்டுக்கு. ஸோ இப்போ புக் பண்ணியிருக்க வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஆப் மூலமாக இந்தியாவில் இருந்துட்டு தான் புக் பண்ணோம். அது என்ன ஆப் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ அதில் புக் பண்ணி இப்போது நம்மளுக்கு எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிறத மொத்தமாக அட்வான்ஸாக பே பண்ணிடணும். ஸோ ஒரு 2 வீக்ஸுக்கு நம்ம இப்போதைக்கு புக் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அந்த வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வெளியே அந்த வியூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம சூப்பராக இருந்தது. ஸோ வந்து அந்த 1 ஹவர் ட்ராவல் சுத்தமாக தெரியவே இல்லை. அப்படியே அந்த வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். வழியில் நிறைய ஷீப்ஸ்லாம் இருந்தது, அதாவது செம்மறி ஆடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருந்தது. கொஞ்சம் தூரம் போக ஆரம்பித்ததும் அப்படியே சுத்தமாக மறைஞ்சிடுச்சு. என்ன பக்கத்தில் இருக்குது, வெளியே இருக்குது, ஃப்ரண்டில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் கார் போயிட்டுருக்கு எதுவுமே தெரியலை. ரொம்ப உத்து பார்த்தா தான் ஃப்ரண்டில் லாஸ்ட்டாக போகிற 2 ட்ரக் அண்ட் கார் மட்டும் தெரியுது பாருங்கள். அதுக்கு அந்த பக்கம் எதுவுமே தெரியலை, ஃபுல்லாக ஃபாகு. அந்த டைம் வந்து ஏர்லி மார்னிங் நான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு 6:30 இருக்கும் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுற டைம். ஸோ இது வந்து இந்தியன் டைம், சாரி இது வந்து UK டைம். இந்தியன் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 12:30 ஆர் 1 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்தாச்சு. இந்த ஏரியாவில் தான் ஒரு ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம வீடு புக் பண்ணியிருந்தோம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பிளேஸ்க்கு வந்தாச்சு. அண்டு புக் பண்ண டாக்ஸி டிரைவர் பார்த்திங்கன்னா எதிர்த்தால உள்ள ஸ்ட்ரீட்டில் கொண்டு விட்டுட்டாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் எங்கே இருக்குது வழி அப்படின்னு பார்த்துட்டு கடைசி பார்த்தா அடுத்த ஸ்ட்ரீட்டில் இருக்க ஃபஸ்ட்டு வீடுக்கு, ப்ரீவியஸ் ஸ்ட்ரீட்டில் இருக்க ஃபஸ்ட்டு வீட்டில் கொண்டு விட்டுட்டாங்க. ஸோ கண்டுபிடிச்சி நாமளும் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வீடை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. ஸோ இதுதான் நம்ம ஃபைனலாக ஸ்டே பண்ண போகிற வீடு. ஸோ இந்த வீட்டோட ஹோம் டூர் வீடியோ இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். கம்மிங் வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.